தலைப்பு: பாலைவன வீரன் உமர் முக்தார். தொடர் முப்பது. முக்தார் அலியின் குடும்பமும் இஸ்லாத்தில் இணைந்தனர். நீதிபதிகள் போட்ட சதித்திட்டம். ஜெனரலின் வேலைக்காரன் ஓர் உளவாளியா? ஜெனரலின் உத்தரவை கேட்டு அங்கே நின்ற ஹுசைன் ஒன்றும் அறியாதவனைப் போல் அவரை ஏறிட்டு பார்த்தான். அவன் எந்த அளவுக்கு எச்சரிக்கையந்து கொள்ள ஆவலுள்ள ஜெனரல் ஹுசைன், நீ மஸ்ஜித் என்றாயே, அதன் பொருள் என்ன என்று கேட்டார். அதற்கு ஹுசைன் ஒரு சிறிதும் தயங்காமல், ஒன்றுமில்லை பிரபு, நான் மஸ்ஜிதுக்கு போகிறேன் என்று கூறினேன் என்றான். அவனுடைய திறமையான பதிலைக் கண்டு வியப்புற்ற ஜெனரல், மஸ்ஜிதுகளிலெல்லாம் மகிமை பெற்றது கஃபா அல்லவா என்றார். அதை கேட்ட ஹுசைன் முகமலர்ந்து, பிரபு, தாங்கள் என்னை பின்தொடர்ந்து வந்தீர்களானால் மேற்கொண்டு ஒரு நண்பரிடத்தில் உங்களை அறிமுகப்படுத்துவதோடு என் கடமை முடிந்துவிடும் என்றான் ஹுசைன். இதோ புறப்படுகிறேன் ஹுசைன். ஆனால் எனது கேள்விக்கு நீ தயவு செய்து முதலில் விளக்கம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நான் இந்த நாட்டுக்கு வந்தவுடன் இத்தாலி மொழி தெரிந்த வேலைக்காரன் என்ற அந்தஸ்தில் நீ எனது இல்லத்தின் பணியாளனானாய். அன்றிலிருந்து இன்று வரை நீ ஒரு சிறிதும் சந்தேகத்துக்கு இடமின்றி விசுவாசமிக்க ஊழியனாய் பணியாற்றி வருகிறாய். நீ சுதந்திர போராட்ட இயக்கத்தில் தொடர்புடையவன் என்று நான் கனவிலும் சந்தேகிக்கவில்லை. இப்போது உன்னுடைய அழைப்பிலிருந்து நீ புரட்சி இயக்கத்தில் தொடர்புடையவன் என்று புரிந்து கொள்கிறேன். எனக்கு ஏற்பட்டுள்ள சந்தேகமெல்லாம் நீ ஆரம்பத்திலிருந்து இவ்வியக்கத்தில் தொடர்புடையவனா அல்லது இடையில் சேர்க்கப்பட்டாயா என்பது தான் என்று கேட்டார் ஜெனரல். இந்த கேள்விக்கு பதில் சொல்ல யோசிப்பவன் போல் மௌனமாக நின்று கொண்டிருந்தான் ஹுசைன். ஹுசைன், நீ அதைச் சொல்வதனால் உனக்கு எந்த தீமையும் ஏற்படாது என்பதற்கு நான் உறுதி கூறுகிறேன். ஏனெனில் நான் இப்போது ஜெனரல் கிராசியானி அல்ல, முக்தார் அலி என்றார் ஜெனரல். பிரபு, நீங்கள் முஸ்லிம் ஆகிவிட்டீர்கள் என்பதையும் உங்களால் கிராசியானி சீமாட்டியும் இஸ்லாத்தில் இணைக்கப்பட்டுள்ளார் என்பதையும் அதற்கு அடையாளமாக மது பாட்டில்களெல்லாம் உடைக்கப்பட்டு தோட்டத்தில் புதைக்கப்பட்டன என்பதனையும் நான் அறிவேன். என்னை பற்றிய முழு விபரங்களையும் நீங்கள் தெரிந்து கொள்வதை விட, நீங்கள் பதவி வகித்ததிலிருந்து இன்று வரையும் இதற்கு பிறகும் உங்கள் உயிரை பாதுகாக்கும் பொறுப்பில் நான் நியமனம் பெற்றவன் என்பதை மட்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் மனம் மாறுவதற்கு முன்பும் பின்பும் நீங்கள் கொல்லப்படுவதற்கு பல வாய்ப்புகள் ஏற்பட்டன. அவைகளெல்லாம் தவிர்க்கப்பட்டதற்கு நான் உங்கள் பணியாளனாக நியமிக்கப்பட்டதே காரணமாகும். எனக்கு மறு உத்தரவு இடப்படும் வரை நான் தொடர்ந்து என் கடமையைச் செய்து வருகிறேன் என்றான் ஹுசைன்.
மிக்க நன்றி ஹுசைன். உன்னைப்போல் ஒரு நம்பிக்கையான காவலன் எனக்கு கிடைத்திருப்பது நான் செய்த பாக்கியமேயாகும். இப்போது நான் மேற்கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார் ஜெனரல். நீங்கள் உங்களை போர்த்திக் கொண்டு நகர எல்லையை நோக்கி போய்க் கொண்டே இருங்கள். நடுவழியில் உங்களைப் போன்றே போர்வையை போர்த்தி கொண்ட ஒருவர் உங்களை நோக்கி அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சலாம் சொல்லியவாறு உங்களோடு வந்து சேர்ந்து கொள்வார். நீங்கள் வ அலைக்கும் முஸ்ஸலாம் என்று பதில் சொல்லிவிடு அவருடன் தொடர்ந்து செல்லுங்கள். அவரை நீங்கள் யாரென்று தெரிந்து கொள்ள முற்பட வேண்டாம். அது போன்றே அவர் உங்களோடு சேர்ந்து கொள்ளும் வரை உங்களை பின் தொடர்ந்து வரும் என்னையும் நீங்கள் திரும்பி பார்க்க வேண்டாம் என்று கூறினான் ஹுசைன். ஹுசைன் கூறியபடியே தன்னை அடையாளம் கண்டு கொள்ள முடியாதவராக முற்றிலும் போர்த்திக் கொண்டு தகர எல்லையை நோக்கி ஜெனரல் நடக்கலானார். அவர் வெகுநேரம் நடந்து எல்லையை நெருங்கியபோது ஹுசைன் கூறியவாறே ஒரு நபர் சலாம் கூறிவிட்டு அவருடன் வந்து சேர்ந்து கொண்டார். இருவரும் சேர்ந்து சிறிது நடந்தனர். பிரதான ரஸ்தாவிலிருந்து பிரிந்து மிகவும் குறுகலான ஒரு சந்துக்குள் ஜெனரல் அழைத்துச் செல்லப்பட்டார். அச்சந்தில் சிறிது தூரம் சென்றவுடன் மேலும் இருவர் வந்து அவர்களுடன் சேர்ந்து கொண்டனர். அங்கிருந்து சிறிது தூரம் சென்றவுடன் ஜெனரல் நிறுத்தப்பட்டார். அவருடைய கண்கள் ஒரு கருப்பு துணியால் கட்டப்பட்டன. அங்கிருந்து அவரை கையை பிடித்து அழைத்துச் சென்றனர். கண்கள் கட்டப்பட்ட ஜெனரல் திருப்பி விடப்பட்டு மீண்டும் வந்த வழியே அழைத்துச் செல்லப்பட்டார். அங்கு எங்கோ ஒரு திருப்பத்தில் திரும்பச் செய்து மறுபடியும் சிறிது நேரம் நடக்க வைக்கப்பட்டார். மீண்டும் பல திருப்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டு கடைசியாக ஒரு கட்டிடத்துக்குள் அழைத்துச் செல்லப்பட்டார். அங்கு அவருடைய கண்களின் கட்டு அவிழ்க்கப்பட்டவுடன் அவருடைய பார்வையே அற்றுப்போனது போல ஒரே இருள் மயமாக இருந்தது. அங்கு எரிந்து கொண்டிருந்த ஒரு சிறு மெழுகுவர்த்தியை பார்ப்பதற்கு கூட பல நிமிடங்கள் அவருக்கு தேவைப்பட்டன. ஜெனரல் முழு பார்வையும் பெற்று அந்த அறையையும் அதிலிருந்தவர்களையும் கவனித்தார். அந்த அறையின் சுவர்கள் முற்றிலும் மண்ணால் கட்டப்பட்டு மேடு பள்ளமாக இருந்தன. மத்திய சுவற்றில் ஓர் ஆணியில் லிபியா நாட்டின் அச்சுப்படம் ஒன்று தொங்கிக் கொண்டிருந்தது. பூமியும் அவ்வாறே காடு முரடாயிருந்தது. அந்த அறையின் மத்தியில் ஒரு நீண்ட மேஜை போடப்பட்டிருந்தது. அதைச் சுற்றி ஓட்டை உடைசல்களான ஏழெட்டு நாற்காலிகள் இருந்தன. அந்த மேஜையின் மேல் திரிபோலி நகரின் ஒரு வரைபடமும் மடித்து வைக்கப்பட்டிருந்த வேறு சில படங்களும் இருந்தன. மேஜையின் இரு ஓரங்களிலும் இரு மெழுகுவர்த்திகள் எரிந்து கொண்டிருந்தன. மேஜையை ஒட்டி போடப்பட்டிருந்த நாற்காலிகளின் மத்தியில் வாட்ட சாட்டமான ஒரு நபர் தன் முகத்தை மூடியவாறு அமர்ந்திருந்தார். அவரைச் சுற்றி மேலும் நான்கு பேர் அவ்விதமே முகத்தை மூடிக் கொண்டிருந்தவர்களாக காணப்பட்டனர். அவர்களின் தோள்களில் துப்பாக்கிகள் தொங்கிக் கொண்டிருந்தன. ஜெனரல் தன் சுண்கட்டு அவிழ்க்கப்பட்டு பார்வை வந்தவுடன் முதலாவதாக அஸ்ஸலாமு அலைக்கும் என்றார்.
அதற்கு அவர்களின் மத்தியில் இருந்தவர் மட்டும் வ அலைக்கு முஸ்ஸலாம் என்று பதில் சொல்லிவிட்டு தன் நாற்காலியை விட்டு எழுந்தார். மற்றவர்களும் அவ்விதமே எழுந்து ஒரு ஓரமாக ஒதுங்கி நின்றனர். அவர்களில் ஒருவர் மட்டும் முன் ஜாக்கிரதையாக ஜெனரலை நோக்கி தன் கைத்துப்பாக்கியை நீட்டிக் கொண்டிருந்தார். அவர்களில் தலைவராக காணப்பட்ட நபர் கைத்துப்பாக்கியை நீட்டிக் கொண்டிருந்த நபரை நோக்கி சைக்கினை செய்தவுடன் அவர் அதை கீழே தாழ்த்திக் கொண்டார். ஓ, இத்தாலியன் என்று அவர் வாய் முணுமுணுத்தது. அவர் ஜெனரலின் முன் தின்று அவரை கூர்மையாக உற்று நோக்கியவாறு, ஏற்கனவே உமர் முக்தார் ஜெனரலிடம் சொல்லியபடி முதலில் தனது வலது கையின் ஐந்து விரல்களையும் மூடினார். அதற்கு பதிலாக ஜெனரல் தனது இடது கையின் விரல்களை மூட, அந்த நபர் பதிலுக்கு இடது கையை மூடியபோது ஜெனரல் வலது கையை மூடினார். இந்த சைக்கினைகள் மற்றவர்கள் யாரும் கவனிக்காதவாறு மிகச் சர்வ தாரணமாக நடைபெற்றன. சைக்கினை செய்த நபர் ஏதோன்றும் பேசாமல் தன் பின்னால் வாருங்கள் என்று கூறுவது போல தலையை அசைத்து காட்டிவிட்டு முன் நடக்க அவரை பின்தொடர்ந்து ஜெனரல் சென்றார். அழைத்துச் சென்ற நபர் அந்த அறையிலிருந்து அதன் பக்கத்தில் இருந்த வேறொரு அறையை காட்டி உள்ளே செல்லுங்கள் என்பது போல தலையை அசைத்தார். அந்த அறையும் முந்திய அறையைப் போன்றே இருந்தது. ஆனால் அதில் மேஜை, நாற்காலிகள் எதுவும் இல்லாமல் ஒரு படுக்கை கட்டிலும் ஒரேயொரு நாற்காலியும் மட்டும் இருந்தது. ஓர் ஓரத்தில் தொழுகை முல்லா ஒன்று விரிக்கப்பட்டிருந்தது. அந்த அறைக்குள் நுழைந்தவுடன் அங்கிருந்த ஆஜானுபாகுவான உடற்கட்டுடைய நபர் தனது முகத்தை மூடியிருந்த நிலையில் ஜெனரலை நோக்கி, ஓ ஜெனரல் கிராசியானி என்றார். அதற்கு ஜெனரல் உடனடியாக பதில் அளிக்கும் விதத்தில், இல்லை, சாதாரண முக்தார் அலி என்றார். ஓகோ, அப்படியா, மன்னிக்கவும் என்று கண்களில் சிரிப்பின் ஜாடையை வெளிப்படுத்தியவாறு தன் இடுப்பில் இருந்த சிறியதொரு கட்டாரியை உருவி ஜெனரலின் முன் நீட்டி, முக்தார் அலிக்கு இந்த கத்தியை பற்றி தெரியும் என நினைக்கிறேன் என்றார். அதற்கு ஜெனரல் யாதொரு பதிலும் சொல்லாமல் அந்த சுத்தியை வாங்கி அதன் முனையால் தனது மணிக்கட்டில் இலேசாகக் கீறி அதில் இரத்தக் கசிவு ஏற்பட்டவுடன் அவரிடமே திருப்பிக் கொடுக்க, அவரும் அது போன்றே தனது மணிக்கட்டில் கீறி ஜெனரலின் கையை இறுக பிடித்து கொண்டு இரண்டு இரத்தத்தையும் கலக்கச் செய்தவாறு அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லி தனது முகத்திரையை அகற்றினார். அவர் முகத்தை கண்ட ஜெனரல் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தவராய், வ அலைக்கு முஸ்ஸலாம் தளபதி அல் கரீமி என்று கூறி அவரை கட்டி பிடித்து கொண்டார். தளபதி அல் கரீமி அங்கிருந்த நாற்காலியைச் சுட்டிக்காட்டி ஜெனரலை அமரச் செய்துவிட்டு அவர் தனது படுக்கை கட்டிலில் அமர்ந்து கொண்டு, சொல்லுங்கள் ஜெனரல் முக்தார் அலி என்று சாவகாசமாக கேட்டார். அதே சமயம் வெளியிலிருந்த ஒரு நபர் இரண்டு பாத்திரத்தில் ஷர்பத் கொண்டு வந்த அவர்கள் முன்னீட்ட ஆளுக்கொன்றை எடுத்து கொண்டனர்.
ஜெனரல் முக்தார் அலி தான் உமர் முக்தாரிடம் விவாதித்ததை ஆரம்பத்திலிருந்து விளக்கி முஸ்லிமாகிவிட்ட விபரத்தையும் கூறி அரசாங்கத்தின் மனநிலையையும் விவரித்தார். இருவரும் ஏற்கனவே ருக்கு நேர் பழக்கம் இல்லாதவர்களாயினும் மிகவும் நெருங்கி பழகிய நண்பர்களைப் போன்று உரையாடினர். ஜெனரல், நீங்கள் எங்களை பிடிக்க பாலைவன பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்தபோது ஹஜ்ரத்திடம் பேசிய சிறிது நேரத்தில் மனமாறுதல் அடைந்து விட்டீர்கள் என்பதை புரிந்து கொண்டோம். அதன் பிறகு நடந்த நிகழ்ச்சிகளில் எல்லாம் நீங்கள் வேறு வழியில்லாமல் நிர்பந்தமாகச் சம்பந்தப்பட வேண்டி இருந்ததையும் புரிந்து கொண்டோம். ஆதலால் ஹஜ்ரத் அவர்கள் எந்த காரணத்தாலும் உங்கள் உயிருக்கு ஆபத்து நேரக்கூடாது என்று கண்டிப்பாக உத்தரவிட்டு விட்டார்கள். ஆயினும் நீங்கள் முஸ்லிம் ஆகிவிடுவீர்கள் என்று நாங்கள் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. இத்தாலி நாட்டின் சர்வாதிகாரி பெனிடோ முசோலினியின் நெருங்கிய நண்பரும் நம்பிக்கைக்குரிய ஜெனரலுமான நீங்கள் இஸ்லாத்தில் இணைந்து விட்ட செய்தி பகிரங்கமாகும்போது இந்த உலகமே திடுக்கிட்டுவிடும். எங்கள் போராட்டத்துக்கு கிடைத்த பெரிய வெற்றிகளில் ஒன்று நீங்கள் இஸ்லாம் மார்க்கத்துக்கு கிடைத்ததாகும் என்றார் தளபதி அல் கரீமி. அவருடைய புகழுரைக்கு ஜெனரல் நன்றி தெரிவித்துவிட்டு, நீங்கள் ஏன் இத்தாலிய இராணுவத்தின் பெரிய பொறுப்பை விட்டுவிட்டு திடீரெனச் சுதந்திர படையில் சேர்ந்தீர்கள் என்பதை அறிய மிகவும் ஆவலாக இருக்கிறேன் என்றார். அது ஒரு திடீர் நிகழ்ச்சி. நான் இரண்டாண்டுகளுக்கு முன்பு இத்தாலியின் சுதந்திர தின விழா வைபவத்தில் கலந்து கொள்ள வந்ததை நீங்கள் அறிவீர்கள். விழா முடிவுற்ற பின் தலைவர் பெனிடோ முசோலினி என்னை தனியாக அழைத்தார். லிபியாவின் சுதந்திர போராட்டத்தை பற்றி கேட்டார். நான் உண்மை நிலவரத்தைச் சொன்னேன். சுதந்திர போராட்ட இயக்கம் முற்றிலும் ஓர் அரசியல் ஸ்தாபனம் என்றும் அவர்கள் ஆயுதம் தாங்கி போராடும் நோக்கத்தில் செயல்படவில்லை என்றும் படிப்படியாக அதிகாரங்கள் அந்நாட்டு மக்களுக்கு மாற்றிக் கொடுக்கப்பட வேண்டும் என்று கூறினேன். மேலும் ஒரு சாதாரண சப் இன்ஸ்பெக்டரிலிருந்து ஒரு சிறிய அதிகாரி வரை இத்தாலியர்களாக இருந்து வருவதையும் மிக்கச் சிரமப்பட்டு படித்து பட்டம் பெற்றுவரும் அராபிய வாலிபர்கள் குமாஸ்தா உத்தியோகத்துக்கு மேல் பெற முடியாமலிருப்பதையும் அவர்கள் மக்களிடையே கட்டி காட்டும்போது அவர்களுக்கு செல்வாக்கு வளர இடமேற்படுகிறது என்றும், ஆதலால் அந்த கட்டத்திலேயே அவர்களிடம் பேச்சுவார்த்தைகள் நடத்தி சில சலுகைகளை அளித்தால் இயக்கத்தின் வளர்ச்சி குன்றிவிடும் என்றும் விளக்கி கூறினேன். இதை கேட்ட முசோலினி என் மீது மிகவும் ஆத்திரப்பட்டார். உமக்கு பெரிய உத்தியோகம் கொடுக்கப்பட்டுள்ளதே, அரபிகளில் இருவருக்கு நீதிபதி உத்தியோகங்கள் கொடுக்கப்பட்டுள்ளனவே, ஐந்து டாக்டர் பதவிகள் அளிக்கப்பட்டிருக்கிறதே, இராணுவத்திலும் போலீசிலும் பலருக்கு உத்தியோகங்கள் வழங்கப்பட்டுள்ளனவே என்றார். நான் நிலைமையை தெளிவுபடுத்தும் விதத்தில் ஓரிருவருக்கு பெரிய உத்தியோகங்களை கொடுத்துவிட்டு அதை கூறி விழிப்பு கொண்ட மக்களை ஏமாற்றி விட முடியாது என்றேன்.
முசோலினி மிகுந்த கோபத்தோடு, நீங்களே அவர்களின் ஏஜெண்டாக இருப்பீர் போலிருக்கிறதே. நீர் வகிக்கும் பதவிக்கு நீர் இலாயக்கில்லை என்பது இப்போதுதான் எனக்கு தெரிகிறது. நீர் உமது பதவியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமானால் நீர் லிபியா திரும்பிய ஒரு மாதத்துக்குள் சுதந்திர இயக்கத்தின் தலைவர் என்று சொல்லப்படும் உமர் முக்தாரை கைது செய்து என் முன்கொண்டு வர வேண்டும், அல்லது அவர் சுட்டுக் கொல்லப்பட்ட செய்தியை எனக்கு அறிவிக்க வேண்டும். நீங்கள் இப்போது போகலாம் என்று உத்தரவிட்டார் என்று அல்கரீமி கூறினார். நீங்கள் விரும்பினால் அதை எளிதில் செய்திருக்கலாமே என்றார் முக்தார் அலி. அல்கரீமி சிரித்துக்கொண்டே, நான் மட்டுமல்ல, இன்றைய தலைமுறையில் வாழும் எந்த ஓர் அராபியனும் ஹஜ்ரத்துக்கு விரோதமாகச் செயல்பட முடியாது. ஏனெனில் இன்று லிபியாவில் ஓரளவு உயர்ந்த அந்தஸ்தில் உள்ள நான் உட்பட அனைவருமே அவருடைய மாணவர்கள்தான். அவர் முன் குரலை உயர்த்தி பேசக்கூட யாரும் துணிய மாட்டார்கள். இந்த நிலையில் அவரை கைது செய்ய யாருக்கு தைரியம் வரும்? மேலும் ஹஜ்ரத் அவர்கள் எந்த சுய நலமும் இல்லாத மகா பரிசுத்தவான் என்ற உண்மை அனைவருக்கும் தெரிந்திருக்கும்போது அவரை வேறு வழியில் நெருங்க எவ்விதம் முடியும்? ஆதலால் நானே என் பதவியை இராஜினாமா செய்துவிட்டு ஹஜ்ரத்தின் காலடியில் சரணடைந்து சுதந்திர போராட்ட இயக்கத்தில் ஒருவனாக ஆகிவிட்டேன் என்று கூறி முடித்தார். தளபதி அல்கரீமியின் வார்த்தைகளை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த முக்தார் அலி, இப்போது நீங்கள் உங்களுடன் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். நானும் ஹஜ்ரத்தின் மாணவனாகி விட்டேன். அவர் வாயினால் கலிமா சொல்லிக் கொடுக்கப்பட்டு முஸ்லிமாகும் பாக்கியத்தை பெற்று விட்டேனல்லவா என்றார். ஜெனரல், உங்களை நான் அறிவேன். உங்கள் திறமைகளையும் செயலாற்றலையும் மற்றவர்களை விட நான் நன்குணர்வேன். இந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹுத்தாலா உங்களை எங்களுக்கு தந்தது ஹஜ்ரத் அவர்களின் துஆ வின் மகிமையே ஆகும் என்று கண்களில் நீர் மல்க கூறினார் தளபதி அல் கரீமி. இரு தலைவர்களும் மேற்கொண்டு பல சொந்த விஷயங்களை பேசிவிட்டு ஹஜ்ரத் உமர் முக்தாரின் விடுதலை பற்றி விவாதிக்கத் தொடங்கினர். அது பற்றி பல்வேறு சுருத்து பரிமாற்றங்களை செய்து கொண்டு மறுநாள் முக்தார் அலியின் இல்லத்தில் சந்திப்பு நடத்துவது என்று முடிவு செய்தனர். தளபதி அல் கரீமியை சந்தித்துவிட்டு ஜெனரல் முக்தார் அல் அன்றிரவு தன் வீடு திரும்பியபோது புதிய கவர்னர் ஜெனரலிடமிருந்து வந்ததாக ஒரு கடிதத்தை அவருடைய மனைவியார் அவித்தார். அதில் உமர் முக்தார் வழக்கை விசாரித்து நீதி வழங்கிய நீதிபதிகளுக்கு பாராட்டும், அவர்களில் இத்தாலியைச் சேர்ந்த உயர் மன்ற நீதிபதிகளுக்கு பிரிவு உபசார விருந்தும் அடுத்த நாள் மாலை நகர் மன்றத்தில் நடைபெறுவதாகவும் அழைப்பு காணப்பட்டது. அதை படித்தவுடன் அவர் சிறிது குழப்பமடைந்தார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதா வேண்டாமா? அவ்விதம் கலந்து கொண்டால் சுதந்திர போராட்ட வீரர்கள் தன்னை சந்தேகிக்க இடமேற்பட்டால் என்ன செய்வது?
அவ்விதம் போகாவிட்டால் அரசு தரப்பில் ஐயம் ஏற்பட்டால் அதை எவ்விதம் சமாளிப்பது என்பன போன்ற எண்ணங்கள் தோன்றி அவரை இரவு முழுவதும் தூக்கமில்லாமல் ஆக்கிவிட்டது. இறுதியில் அல் கரீமிக்கு தகவல் அனுப்பி அவர் கருத்தை அறிந்த பிறகு மேற்கொண்டு முடிவு எடுப்பதென தீர்மானித்து ஒருவாறாக கண் அயர்ந்தார். மறுநாள் அதிகாலை சுப்ஹ் தொழுகைக்காக அவர் எழுந்து உமர் முக்தார் சொல்லிக் கொடுத்தது போல தனது தொழுகையை தன் மனைவியுடன் சேர்ந்து நிறைவேற்றினார். பொழுது நன்றாக விடியாமல் சிறிது இருட்டு கலந்திருந்த அந்நேரத்தில் வழக்கமாக பால் கொண்டு வரும் நபர் குளிருக்காக தன்னை முற்றிலும் போர்த்திய நிலையில் வந்து மெதுவாக கதவை தட்டவே பாத்திமா முக்தார் போய் கதவை திறந்தபோது எதிரே நின்ற அந்நபர் மெதுவாக அஸ்ஸலாமு அலைக்கும் என்று கூறி ஜெனரல் முக்தார் அலியைச் சந்திக்க வேண்டும் என்று கூறவே பாத்திமா எந்தவிதமான ஆட்சேபனையும் செய்யாமல் வழிவிட்டு உள்ளே வாருங்கள் என்று அழைத்தார். ஏதாவது விசாரணை செய்தால் சிறிது தூரத்தில் காவலுக்கு நிற்கும் இத்தாலிய இராணுவ வீரனுக்கு சந்தேகம் ஏற்பட்டு விடக்கூடும் என்பதாலேயே அவர் எதுவும் பேச்சு கொடுக்கவில்லை. உள்ளே வந்த நபர் ஜெனரல் முக்தார் அலியை சந்தித்தவுடன் அவர் கையை பற்றி பிடித்து முத்தமிட்டுவிட்டு ஒரு கடிதத்தை கொடுத்தார். அதில் கீழ்க்கண்டவாறு எழுதப்பட்டிருந்தது. நாளைய நகர்மன்ற விருந்துபசார வழியனுப்பு விழா நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடும் என நினைக்கிறேன். அவ்விதம் கலந்து கொள்வதே சரியானதாகும். எனினும் அந்த மூன்று இத்தாலிய நீதிபதிகளுக்கும் இடையில் நெருக்கமாக இராமல் சாத்தியமான வரை விலகியே இருப்பது நல்லது என்று தளபதி அல் கரீமி உங்களுக்கு அறிவிக்கச் சொன்னார் என்று இருந்தது. நகர மன்ற நிகழ்ச்சியை தனக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பமாக பயன்படுத்திக் கொள்ள ஜெனரல் முக்தார் அலி திட்டமிட்டிருந்தார். இந்த கடிதத்தை பார்த்தவுடன் அவருக்கு பற்பல விதமான குழப்பங்கள் ஏற்பட்டன. அந்த கடிதத்தின் சரியான பொருளை அவரால் நிர்ணயிக்க முடியவில்லை. எனினும் இரவு தான் கொண்ட சந்தேகத்துக்கு பதிலாக நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள அனுமதித்து இருப்பதை பற்றி திருப்தி அடைந்தார். திரிப்போலி நகர மன்றத்தில் அன்று மாலை பாராட்டு மற்றும் வழியனுப்பு விழா விருந்துபசார நிகழ்ச்சி ஏக தடபுடலாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. லிபியாவின் பல பாகங்களில் உள்ள இத்தாலிய அதிகாரிகள், பெரிய உத்தியோகஸ்தர்கள், நகர பிரமுகர்கள் அனைவரும் வந்திருந்தனர். இராணுவ வாத்திய இசையோடு நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. இத்தாலிய ஆட்சி முறையையும் பெனிடோ முசோலினியின் ஆற்றலையும் நீதிபதிகளின் சிறப்பையும் பற்றி இரண்டொருவர் பேசிய பின் ஜெனரல் கிராசியானி இப்போது பேசுவார் என்று அறிவிக்கப்பட்டது.
ஜெனரல் கிராசியானி பேச எழுந்தபோது பெருமளவில் கரகோஷம் செய்து கூடியிருந்தவர்கள் மகிழ்ச்சியை வெளியிட்டனர். இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்ள வாய்ப்பு பெற்றதற்கு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு முன்னால் பேசியவர்கள் அரசின் சிறப்புகளையும் நீதிபதிகளின் பெருமைகளையும் பற்றி பேசிவிட்டதால் அதுபற்றியே நானும் பேசுவதை விட என் சம்பந்தப்பட்ட மிக முக்கியமானதொரு அறிவிப்பை இந்த விழாவில் வெளியிட விரும்புகிறேன். நான் இந்த நாட்டிலுள்ள சுதந்திர போராட்டத்தை ஒடுக்குவதற்காகவும் அதன் தலைவர் உமர் முக்தாரை கைது செய்வதற்காகவும் பெனிடோ முசோலினி அவர்களால் விசேஷமாக அனுப்பப்பட்டேன். நான் எந்த நோக்கத்தோடு அனுப்பப்பட்டேனோ அந்த நோக்கத்தை எண்ணற்ற கடுமையான போராட்டங்களுக்கு பிறகு உமர் முக்தாரை கைது செய்துள்ளதன் மூலம் நிறைவேற்றி விட்டேன். இதன் மூலம் என் கடமையை நிறைவு செய்து விட்டேன். ஆதலால் மேற்கொண்டும் நான் அரசியல் வாழ்வில் நீடித்து கொண்டிருக்க விரும்பவில்லை. நான் இப்போது அதிகாரமற்றவனாக இருந்தாலும் என் பதவியில் இருந்து விலக்கப்படாதவனாகவே இருந்து ஓய்வு பெற்று வருகிறேன். இந்த ஓய்வை நிரந்தரமாக்கிக் கொள்ளும் விதத்தில் எனது பதவியை நான் இப்போது முற்றிலுமாக இராஜினாமா செய்கிறேன். அதற்கான கடிதத்தை பெருமதிப்பிற்குரிய நீதிபதிகளிடமே நேரில் சமர்ப்பிக்கிறேன். இதை ரோம் நகர் செல்லும் நீதிபதிகள் நேரடியாகவே பெனிடோ முசோலினி அவர்களிடம் சமர்ப்பிக்க வேண்டுகிறேன் என்று கூறி சீலிட்ட ஒரு பத்திரத்தை தலைமை நீதிபதியிடம் வழங்கினார். அதை தயங்கிய நிலையில் பெற்றுக்கொண்ட அந்த தலைமை நீதிபதி ஜெனரல் கிராசியானி, உங்களுக்கு என்ன வந்துவிட்டது என்று உணர்ச்சியோடு சப்தமிட்டார். அதை ஒரு சிறிதும் பொருட்படுத்தாமல் என் பெருமதிப்பிற்குரிய நீதிபதிகள் உமர் முக்தார் அவர்களுக்கு அளித்த தீர்ப்பைக் கண்டு நான் திருப்தியடையாதது மட்டும் அல்ல, மிகவும் மனவேதனையும் படுகிறேன். இந்த தீர்ப்பின் மூலம் இத்தாலியின் வரலாற்றில் ஒரு களங்கம் ஏற்பட்டுவிட்டது போன்ற ஓர் உணர்வு எனக்கு ஏற்பட்டு உள்ளது. இந்த என் உணர்வை மதிப்பிற்குரிய நீதிபதிகள் பெனிடோ முசோலினி அவர்களிடம் எடுத்துச் சொல்வார்களென நம்புகிறேன் என்று கூறினார். கூட்டத்தின் மகிழ்ச்சி எல்லாம் மறைந்து போய் மரண அமைதி நிலவியது. அதை கலைக்கக்கூடிய விதத்தில் தலைமை நீதிபதி எழுந்து கோபத்தோடு, நமது பழைய கவர்னர் ஜெனரல் அவர்களுக்கு பைத்தியம் பிடித்துவிட்டது என நினைக்கிறேன். அவரை உடனடியாக கைது செய்யுங்கள் எனச் சுத்தினார். ஜெனரல் முக்தார் அலி சிறிதும் பதட்டம் அடையாமல் அதே இடத்தில் நின்று புதிய கவர்னர் ஜெனரலை பார்த்தார். அவர் சில நிமிடங்கள் மலைத்து போயிருந்துவிட்டு பிறகு போலீஸ் தலைவரை நோக்கி தலையை ஆட்டி கைது செய்ய உத்தரவிட்டார். அடுத்த வினாடியில் திடீர் திடீர் என துப்பாக்கி வெடிச்சப்தங்கள் மூன்று முறை வெளிப்பட்டன. நீதிபதிகளுக்கு நேர் உட்கார்ந்திருந்த ஓர் அரபி பிரமுகர் கையிலிருந்த ரிவால்வாரிலிருந்தே அந்தச் சப்தங்கள் வெளிவந்தன.
அதிலிருந்த குண்டுகள் மூன்று நீதிபதிகளின் நெஞ்சுகளிலும் நேரடியாக பாய்ந்து அவர்கள் அங்கேயே சுருண்டு விழுந்தனர். கூட்டம் முழுவதும் அலறியடித்து கொண்டு எழுந்தது. எங்கும் குழப்பமாகி விட்டது. ஒவ்வொருவரும் தாங்கள் எங்கே சுடப்படுவோமோ என அலறியடித்து கொண்டு பாய்ந்து ஓடத் தொடங்கினர். இதற்கிடையில் ஆயுதம் ஏந்திய இத்தாலிய வீரர்கள் கூட்டத்துக்குள் நுழைந்து கைத்துப்பாக்கியால் சுட்டவரை தேடினர். எல்லாம் சில வினாடிகளில் நடந்துவிட்டதால் யார் சுட்டது என்பதை கூட கண்டுபிடிக்க முடியவில்லை. தொடர் முப்பத்தொன்று முடிந்தது. இஸ்மாயில் இஸ்லாமி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் லைக் செய்யுங்கள். நன்றி.